பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா. பெத்த கடனுக்குத்தான் என்னை வித்து வட்டிய கட்டி புட்டா. பிள்ளையின் மனசு வித்தாச்சு, இங்கு பெத்தவ மனசு கல்லாச்சு. இன்னொரு மனசு என்னாச்சு, அது முறிஞ்சு போன வில்லாச்சு. பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, தத்து கொடுத்து புட்டா. வயிற்றுல வளர்த்த புள்ள வந்து நிற்க வாசல் இல்லை, மடியில வளர்ந்ததுக்கு இங்கு இருக்க ஆசை இல்லை. மகனா பிறந்ததுக்கு தொட்டணைக்க தாயும் இல்லை, மகனா வளர்த்த புள்ள துள்ளறது நியாயம் இல்லை. தொட்டிலில் நாம் கிடந்தா சோகம் வந்து சேர்வதில்லை, தோளிலே வாழும் வரை துன்பம்னு ஒன்றும் இல்லை. கட்டில பார்த்த பின்னே காண்பதெல்லாம் எங்கு சொல்ல, கண்ணுல இருக்கு போவதற்கு தோணி இல்லை. சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருச்சே எங்க முறையிடலாம். காவிரி கங்கை ஆறுகள் போலே கண்களும் இங்கே நீராட, பெத்து எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா. பெத்த கடனுக்கு தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா. தலையில் வகிரெடுத்த தங்க விரல் பார்த்தேனே, தலையில எழுதி வச்ச அந்த விரல் பார்த்தேனா. கிளிய வளர்த்தெடுத்தா கேள்வி அது கேட்காது, புளிய வளர்த்தெடுத்தா பாசமுன்னு பார்க்காது. சொல்லத்தான் வார்த்தையின்றி தாய் மனசு நோகும் அங்கே, சொல்லவே வாயும் இன்றி ஓர் மனசு வாடும் இங்கே. சொல்லிலே வேலெடுத்து வீசுகின்ற சேயும் அங்கே, மௌனத்தை பேச விட்டா மாறிவிடும் யாவும் இங்கே. ரெண்டு கிளி இருக்கு ஒன்று தனிச்சிருக்கு, பெத்த கிளி அதுக்கு எந்த துணை இருக்கு. ஊருல எங்க நாட்டுல எங்க காட்டுங்க எங்க தாய் போல, பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா. பெத்த கடனுக்குத்தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா. பிள்ளையின் மனசு பித்தாச்சு, இங்கு பெத்தவ மனசு கல்லாச்சு. இன்னொரு மனசு என்னாச்சு, அது முறிஞ்சு போன வில்லாச்சு. பெத்து எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா. பெத்த கடனுக்குத்தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா. நன்றி.